வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்தில் எல்லோரும் எல்லா நாட்களிலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், அருமையான வாழ்க்கை அமைய வேண்டும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு பிள்ளையார் என்ன எழுதி போட்டு இருக்கிறார் பார்த்துடலாம். மலை மலிந்த தோள் மானக்கஞ்சாரனுக்கு அடியேன். ஓ, திருத்தொண்ட தொகையில வருமே, தில்லை வாழந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என் நாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கு அடியேன். அங்க போக வேண்டாம் நம்ம. விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கடியேன்னு ஒரு ஒரு அடியாரை அந்த 63 பேரையும் திருத்தொண்ட தொகையில பாடியிருப்பாரு சுந்தரர். அதுல மானக்கஞ்சாரனுக்கு அடியேன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அந்த மானக்கஞ்சார நாயனார் யாரு அப்படின்னா, கஞ்சாறு அப்படின்னு ஒரு ஊரு சோழ நாட்டுல, கருப்பஞ்சாறு அல்லது தேனினும் இனிய ஊராது. அதாவது இனிமையான மக்கள், இனிமையான சூழல் கொண்ட ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறதுனால அவர் பேர் வந்து மானகாந்தன் அப்படின்னு அவருக்கு பேரு. ஆனா எல்லாரும் மான மானம் சொல்ல, மானம் வந்திருக்கா மானம் வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. அவருக்கு வந்து கல்யாண சுந்தரி என்று ஒரு அழகான மனைவியார். இவர் அரச சபையில் வேலை. ஆனா இல்லத்திலும் உள்ளத்திலும் சிவனை வைத்து அன்றாடம் வணங்குகின்ற ஒரு நல்ல சிவபக்தர். சிவபக்தர் அப்படின்னு சொன்னாக்க இப்ப இங்க அவர் எதுக்கு அரச சபையில வேலை பார்க்கணும் அப்படியெல்லாம் நினைக்கலாம். அதாவது தொழில் வேறு, அது வந்து நம்மளுடைய கடமை, சம்பாதிக்கிறதற்காக நம்ம அரசு சபையில வேலையா இருக்கோம். ஆனா கோவில்களுக்கு போறது என்னுடைய வேலை, அதை நான் செய்கிறேன். சிவனடியார்கள் வந்தார் கவனிப்பது என்னுடைய பணி, நான் செய்கிறேன். சிவ பூஜை செய்கிறேன், என் மனதிற்கு உகந்தது, அவ்வளவுதான். சிவநெறி மாறாத ஒரு தவ வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. கல்யாண சுந்தரிக்கும் அவருக்கும் வாழ்க்கையில ஒரே ஒரே ஒரு குறைதான். அதாவது திருமணம்னு செஞ்சு வச்ச உடனேவே நம்ம நாட்டுல அடுத்து என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னாக்க, குழந்தைகள் இருக்கிறதா, குழந்தை செல்வம் இருக்கிறதா அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாருமே திருமணமான உடனேவே அதைத்தான் முதல்ல எதிர்பார்ப்பாங்க. இவங்களும் எதிர்பார்த்து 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 காலம் கடந்து கொண்டே இருந்த பொழுது இவர் வந்து பரமேஸ்வரன் கிட்ட, ஈசன் கிட்ட பூஜை பண்ணும்போது, நான் இது வரைக்கும் எனக்காக வென்று நான் ஒண்ணுமே கேட்டதில்லை. இந்த கல்யாண சுந்தரி சொல்கிறாள், திருமண வாழ்க்கை இவ்வளவு நாள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, ஒரு குழந்தை இல்லையே, இந்த வீட்டுல குழந்தை செல்வம் இல்லையே அப்படின்னு வருத்தப்படுறா அப்படின்னு சொன்ன பொழுது பரமேஸ்வரனுடைய அருள்னால மிகவும் அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாள். அதாவது சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு முகம் சந்திரம் போல இருக்கணும், கூந்தல் 6 அடி கூந்தலா மலைப்பாம்பு போல, இடை துடி இடையாக, நல்ல ஒரு தேஜஸ்வியாக, அப்படி ஒரு அழகான பெண். இப்படி யாராக இருந்தாலும் அப்படி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தெய்வீக அழகாக ஒரு நல்ல பெண் பிறந்தாள். அவளும் சிவபக்தை. அதுதான் அங்க முக்கியம். இறைவன் எல்லாரையும் தடுத்தாட்கொள்ள மாட்டான். ஆனா நல்ல பெற்றோர்களை கொடுக்கறான்னாக்க அதுதான் பெரிய வரம். அந்த மாதிரி வரம் கிடைச்சிருக்கு அவளுக்கு. இப்படி ஒரு நல்ல அப்பா அம்மா, அவர்கள் சொல்படி படிக்கிறாள், பல கலைகளை பயில்கிறாள், நல்ல இறைவன் மீது நன்றாக பாடல்களை பாடக்கூடிய அந்த பெண். இவளுடைய புகழை கேட்டு நிறைய பேர் இந்த பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. இவருக்கும் ஒரு கவலை வருது, நம்ம இப்படி நல்ல சிவநெறியில் இந்த குழந்தையை சிவனுடைய அருளால் பெற்று வளர்த்துட்டு இருக்கோமே, இவளுக்கு நல்ல கணவனாக அமைய வேண்டுமே, நான் என்ன செய்வது, நாம் கொடுத்து அவன் சிவபக்தனாக இல்லாவிட்டால் என்ன பண்ணுவது? அதுதான் அவருடைய கவலை. என்னன்னு கேட்டா, நான் சாமியே கும்பிடுற வழக்கம் இல்லம்மா, உனக்கும் எனக்கும் சரிப்பட்டு வராது, நீ உங்க அப்பா வீட்டுக்கே போன்னு திருப்பி அனுப்புற கணவனாக இருந்தால் அது எந்த காலத்திலும் அது இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பயம். ஆனால் ஏயர்கோன் கலிக்காமன் அப்படிங்கிற சிவனடியார், அவருக்கும் சிவன் பக்தர் தான், இளைஞன். அவர் என்ன சொல்றாரு, இந்த பெண்ணோட புகழெல்லாம் கேட்டுட்டு, நான் இந்த மாதிரி கேள்விப்படுறேனே, இந்த மானக்கஞ்சாரருடைய மகள் இருக்கிறாளாமே திருமணத்திற்கு, நீங்கள் போய் பார்த்து விட்டு பேசிவிட்டு வாருங்கள் அப்படின்னு ஏயர்கோன் கலிக்காமன்கிறவர் அனுப்புறார். பெண் வீட்டாரும் அந்த மாப்பிள்ளையோட வீட்டாரும் வந்து கலந்து பேசி, நாங்கள் இந்த சிவனை கும்பிடுபவர்கள், ஏயர்கோன் கலிக்காமன் மிகவும் அது அவரை பத்தி இவர்கள் சொல்லி, இவர்களும் இந்த பெண்ணை பத்தி சொல்லி ரெண்டு பேருக்கும் பிடித்து, சரி அப்ப மானக்கஞ்சாரர் சொல்ற பெண்ணுடைய வீட்டிலேயே திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என்றால் நான் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னாராம். இதை போய் அவர்கள் ஏயர்கோன் கலிக்காமனிடம் சொன்ன பொழுது அப்படியே அவர்கள் ஒத்துக்கொண்டு விட்டார்களா, இது சிவனுடைய அருள்தான் அப்படின்னுட்டு ஒரு நாள் குறிச்சாங்க. நாள் குறிச்சிட்டு அவர் தன்னுடைய ஊரிலிருந்து மணமுரசு முழங்க, இந்த மணமுரசு அப்படிங்கிறது அந்த மாப்பிள்ளை ஊர்வலம் வரும்பொழுதே முன்னால அதை வாசிச்சுக்கிட்டே போவாங்களாம். மனம் இந்த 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 ஒலியை கேட்டாலே மக்களுக்கு தெரியும் மாப்பிள்ளை வரார் அப்படின்னுட்டு. சேக்கிழார் சொல்வார், புறவியில் ஏறி குதிரையில ஏறி அவர் வர வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டார்கள் எல்லாரும் ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கும் அதுக்கும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. எப்ப மன வேலையோ அப்பொழுது நம்ம வரலாம் அப்படின்னுட்டு. திருமண நாள் மலர்ந்து விட்டது. ஒரே திருவிழா கோலம் கொண்டிருக்கிறது. எல்லாரும் மானக்கஞ்சாரர் போல நல்லவர் கிடையாது, அவருக்கு சொல் வளம் உண்டு, நெல் வளமும் உண்டு, நில வளம் உண்டு, அவருக்கு எல்லா வளங்களும் உண்டு. அது எல்லாத்துக்கும் மேலே இறையருள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய செல்வமும் உண்டு என்பதற்காக எல்லாரும் அந்த கல்யாணத்துக்கு குழுமி இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு கல்யாண சுந்தரி அதிகாலையில் எண்ணெய் வைத்து நீராட்டி, அதிகாலை வேளையில் மஞ்சள் பூசி எண்ணெய் வைத்து நீராட்டி அவளுடைய கூந்தலுக்கு அகில் சாம்பிராணி போட்டு, அதாவது இதெல்லாம் மறந்து விட்ட காலத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த காலத்தில் குளித்து முழுகிய பிறகு அந்த முடியை கோதி கோதியபடி சாம்பிராணி தூபம் போடுவார்கள். எப்பொழுதும் மணமாக இருக்கும். தவிர சாம்பிராணி வீட்டுல போட்டாலே சுத்தப்படுத்தும் அப்படிங்கிறாங்க. அது தூய்மையற்றதுன்னு சொல்றவங்க சொல்றாங்க. ஆனா அது வீட்டை தூய்மைப்படுத்தும். அகில், சந்தனம் இதெல்லாம் வாசனை திரவியங்கள். அப்படி போட்டு அவளுடைய கூந்தலை அழகாக நீவி விட்டு சடை போட்டு அதில் ஒரு தங்க குஞ்சலத்தை வைத்து அவளுக்கு நெற்றி பட்டயம், சந்திரன், சூரியன் எல்லாத்தையும் வைத்து திருமண பெண்ணை அவ்வளவு அழகா அலங்காரம் பண்றாங்க. தலையை விரிக்கல, அதுதான் நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். திருமணத்தின் போது கூட தலையை விரிகோலமா நான் சில பேர் இருக்கிறத பாக்குறேன். அதனால நான் தப்புன்னு நான் சொல்லாத, அவங்க அவங்க இஷ்டம். ஆனால் இந்த பெண்ணுக்கு அப்படியே கருநாகம் போல அதை பின்னி அவ்வளவு அழகான ஜடையோடு அவள் நிற்கிறாள். அந்த வேளையில ஒரு சிவனடியார் வரார், திருமணத்திற்கு வரார் போல இருக்கு அப்படின்னு எல்லாரும் அவரை வாங்கோ வாங்கோங்கிற. அவர் எப்படி இருக்காருன்னா, வெண்பட்டு உத்தரியம் கட்டியிருக்கிறார், தோல்ல விபூதி பை, கழுத்துல பெரிய உத்ராட்சம், அந்த மகர கண்டிகை எல்லாம் போட்டு, கையிலெல்லாம் நல்ல தங்க வளையம் எல்லாம் போட்டு அவரை பார்த்தா ரொம்ப ஒரு செல்வ செழிப்பான ஒரு சிவனடியார். நெற்றியில திருநீற்று பட்டை, காதிலே குண்டலம், உத்ராட்சம் இதெல்லாம் பொலிய ஒரு தேஜஸா ஒருத்தர் வந்த உடனே மானக்கஞ்சாரர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இதுதான் நான் செஞ்ச பாக்கியம், இவர் யாருன்னு நமக்கு தெரியாது, ஆனா திருமண நாள் அன்று அவர் வந்து நிற்கிறார், எப்பேற்பட்ட பாக்கியம். அந்த தோல்ல அந்த திருநீற்று பை இருக்கிறது, அவர் கைகளினால் நமச்சிவாயன்னு சொல்லி திருநீர் கொடுத்துட்டா போருமே, என்னுடைய குலம் தழைத்து விடுமேன்னு அவர் சந்தோஷப்படுறார். கல்யாண சுந்தரி சந்தோஷப்படுறா. அந்த பெண்ணு தலை குனிந்தபடி அவள் சந்தோஷம்னு சொல்ல முடியாது, அவ பாட்டு இருக்கா. அப்ப வந்த சிவனடியார் மானக்கஞ்சாரரை பார்த்து, இந்த வீட்டில் ஏதேனும் நல்ல விஷயம் நடக்கிறதா அப்படின்னு கேட்கிறாராம். பந்தல் போட்டிருக்கு, தோரணம் கட்டியிருக்கு, மாவிலை கட்டியிருக்கு, இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, சொந்தக்காரங்கள்லாம் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க உள்ளேயும் நெடுக்கும். கேட்ட பொழுது, ஆமாம் ஐயா, நீங்கள் வந்த இந்த வேளையில் என் மகளுக்கு திருமணம் நிச்சயித்திருக்கிறேன், இதோ இப்ப கொஞ்ச நேரத்துல திருமணம் நடக்கிறது, தாங்கள் இருந்து ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவர் காலடியில விழுந்து கும்பிட்டாராம். அவர் கும்பிட்ட உடனேவே, அவர் திரும்பி பார்த்த உடனேவே அவருடைய மனைவி வந்து கும்பிடுறா. அப்புறம் அந்த கல்யாண பெண்ணும் வந்து அந்த சிவனடியாரை கும்பிடுறா. சிவனடியார் வந்து இந்த திருமண பெண்ணை பார்க்கிறார். அவர் கண்ணில் படுறது என்ன தெரியுமா? இந்த பெண் அல்ல, அவளுடைய 6 அடி கூந்தல். அதாவது ஆலம்புழுது போல் சிறிதும் பிசிறில்லாமல் அப்படியே ஒரு அலையின் ஒழுக்கு போல இவ்வளவு அழகான ஒரு கூந்தலுடைய பெண் அப்படின்னு சொல்லிட்டு அவளை பார்த்துட்டு அவர் சொன்னார், இது நமக்கு பஞ்சவடிக்கு உதவும் அப்படின்னு சொல்றார். அவர் சொல்வது மானக்கஞ்சாரருக்கு ஓரளவுதான் புரிந்தது. ஐயா, தாங்கள் என்ன கேட்கிறீர்கள்? நான் தர சித்தமாக இருக்கிறேன். இது எமது பஞ்சவடிக்கு உதவும் அப்படின்னு சொல்றார். சொன்ன பொழுது அவர் சொல்றார், இல்ல, என்னை போன்ற துறவரம் பூண்ட சிவனடியார்களுக்கு மார்பில் கனமாக மயிரினால் ஆன ஒரு பட்டயம் போட்டுக்கொள்வோம், அதன் பெயர் பஞ்சவடி என்று பெயர். பஞ்சனாக்கா ஒரு அகலமான விரிவான, வட்டி அப்படிங்கிறது வடம் அப்படின்னாக்கா வடம் சொல்றோம் இல்ல, ஆலம் விழுது மாதிரி வடம். அதை நாங்க ஐந்தாக பிரித்து அந்த கருப்பு நிறத்தில் முடியினால் செய்யப்பட்ட ஒரு பட்டயம் பூணூல் போல நாங்க அணிவோம், அது ரொம்ப சிறப்பு, சிவனடியார்களுக்கு மட்டுமே உரித்தானது அப்படின்னு சொன்ன பொழுது இன்னொருத்தங்களா இருந்தா கோபம் வந்திருக்கும். இந்த பொண்ணு இங்க நிக்கிறா, அந்த கல்யாண சுந்தரியும் அங்கே நிக்கிறார். நேரா உள்ள போறார், ஒரு கத்தியை எடுத்துன்னு வந்தார். தன்னுடைய மகளினுடைய கூந்தலை செய்யலாமா, அமங்கலமான காரியம் இல்லையா, அது மலர் இவ்வளவு பூ சூடி இருக்கா, அந்த முடியை அப்படி பிடிக்கலாமான்லாம் அவர் நினைக்கல. சிவனடியார் கேட்கிறார், தர வேண்டும். அந்த கூந்தலை அப்படியே கட்டி கூந்தலை இந்த பின்னலை அப்படியே அடியோடு அறுத்து எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கிறார். அவரை காணும். ஊரே அதிசயிக்கின்றபடி அது வரைக்கும் அங்க நின்னுட்டு இருந்த சிவனடியார் காணும். இவர் கையில பின்னலோட இருக்கிறாரு. அந்த பொண்ணு ஒண்ணும் செய்யல, கை கூப்பிட்டு நிக்கிறா. இன்னொருத்தர் வந்தா என்னப்பான்னு கேட்பாள. அந்த கல்யாண சுந்தரி சிவனடியாரு நின்ற இடத்த பாக்குறா. ஆகாசத்திலே ரிஷபாரூடராய் சிவனும் பார்வதியும் தோன்றி நாமே அருளுவதற்காக வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே அவளுக்கு அந்த பழையபடி சடை இருக்கு. ஊரார் தான் பாக்குறாங்க. அவர் சொல்ற, நாமே அருளும்படி வந்தோம், உலகுக்கு உன்னுடைய பக்தியை காட்ட வேண்டும் என்பதற்காக சிவனடியாராக வந்தோம். ஆனால் சிறிதும் கலங்காமல் திருமணம் என்பதை பார்க்கவில்லை, உன் மகள் என்பதை நீ பார்க்கவில்லை, நான் கேட்ட பஞ்சவடிக்கு அந்த கூந்தல் வேண்டும் என்று சொன்னது ஒன்றுதான் உனக்கு மனதில் பட்டது. உடனே தயங்காமல் கத்தியை எடுத்து வந்து அந்த கூந்தலை அப்படியே அடியோடு வெட்டி கொடுத்தாயே, இந்த பக்தி யாருக்கு வரும்? நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய், உனக்கு சிவபதம் இன்றே அளித்தோம் நீ என்று எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் முடிச்சுட்டு எப்ப வந்தாலும் உனக்கு சிவபதம் உனக்காக காத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாராம். அப்பவும் அதே இடத்துலதான் அவர் விழுந்து வணங்கினாராம். அதற்குள்ள இந்த விஷயம் கலிக்காம நாயனாருக்கு, ஏயர்கோன் கலிக்காமனுக்கு போய் சேர்ந்த பிறகு விரைவாக அவர் குதிரையில வரார். இங்க என்ன நடந்தது? ஐயோ, நான் இன்னும் கொஞ்சம் முன்னால வந்திருந்தேன்னா நான் அந்த சிவனடியாரை பார்த்திருப்பேனே, சிவபெருமானை ரிஷபாரூடராய் நான் பார்த்திருப்பேனே, நானும் ஒரு சிவனடியார் தானே, எனக்கு அந்த பாக்கியம் இல்லையே என்று புலம்பிட்டாராம் அவர். புலம்பின பொழுது மானக்கஞ்சாரர் சொன்னாராம், எங்களுக்கு இதை விட என்ன பாக்கியம் இருக்கும், இந்த திருமணம் இறைவனே வந்து ஆசீர்வதிக்கும் போது நீங்கள் மணமகனாக எங்களுக்கு வந்திருக்கிறீர்கள், அதுவும் சிவனடியார், சிவனை வணங்குபவர் என்கிற ஒரு பெருமை எங்களுக்கு போரும், இல்லை நான் அந்த காட்சியை காணவில்லையே அப்படின்னு அவர் அப்படியே ரொம்ப ஏங்கி போனாராம். திருமணம் மிகச் சிறப்பாக நடந்தது. திருமணத்தை விட அங்கு வந்திருந்த மக்கள் அந்த வந்திருந்த சிவனடியாருடைய அழகை பற்றியும் அவர் கேட்டது பற்றியும் இவருடைய செய்கையும் பற்றி இந்த திருத்தொண்ட தொகையில ஒரு ஒரு கதையா நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா ஒவ்வொரு கதையிலும் தன்னலம் இல்லாத இறைவன் மீது ஒரு அளவற்ற ஒரு சந்தேகம் இல்லாத பக்தி. இதை நான் கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்னு அவர் நினைக்கல. ஆனால் அவர் செய்த செய்கையினால அவருக்கு சிவபதம் உமக்கு இன்றே நிச்சயித்தோம் அப்படின்னாருல்ல சுவாமி. அதை போல சிவனடியார்கள்லாம் வரவங்க எல்லாரும் சிவனடியாராங்கிறது இந்த காலத்துல நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த காலத்தில் இதெல்லாம் நடந்த விஷயங்கள். சேக்கிழார் சுவாமி பொய் சொல்ல மாட்டார். அவர் எழுதி வைத்திருக்கிறார், இவர் பாடி இருக்கிறார், சுந்தரர் பாடி இருக்கிறார். அதனால திருத்தொண்ட தொகையில இருக்கிற ஒவ்வொரு கதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட நமக்கு வாழ்க்கையில எங்கேயோ தடுக்கிறோம், விழறோம், கொடுக்கலாமா வேண்டாமா, செய்யலாமா செய்யக்கூடாதா, இல்லை, இறை பக்தி மட்டும் ஆணித்தரமாக மனசுல இருந்ததுன்னா அது நம்மளை சரியான வழியில கொண்டு போகும். நாம செய்கின்ற செய்கையும் சரியானதாகவே இருக்கும், இதுல சந்தேகமே வேண்டாம். அந்த சிவனடியாரை பார்க்கின்ற பொழுது அந்த ஊர் ஜனங்கள்லாம் என்ன பாக்குறாங்க? காதுல குண்டலம், இந்த கைகள்லாம் வந்து தங்கத்துல தோடாலாம் அணிஞ்சிருக்கிறாரு. அவரை பார்த்தா ஒரு ஈஸ்வரனை பாக்குற மாதிரி இருக்கு. ஆனா இவர் வந்தவர் சிவனடியார். அது அவங்களுக்கே ஒரு தெய்வீக ஒரு அந்த அந்த ஆறான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை பார்த்து வியந்து போயிருக்கிறாங்க. இதே மாதிரி எம்பெருமான அந்த ரிஷபாரூடராய் நேர்ல பார்த்தது யார் தெரியுமா? முத முதல்ல 3 வயசு குழந்தையாக சம்பந்த மூர்த்தி நாயனார். அவர் சம்பந்தர், ஞான சம்பந்தர். இவ்வளவுண்டு 3 வயசு குழந்தை. சிவபாத இருதயர் அங்க சீர்காழியில அந்த குளத்துல திருக்குளத்துல மூழ்கி நமச்சிவாயன்னு சொல்லி அவர் மூக்க பிடிச்சிட்டு முழுகிறார். அப்பாவை காணணும்னே அம்மா அப்பான்னு அந்த குழந்தை அழுதுது. அந்த குழந்தை அழறத பார்த்த உடனே குழந்தைக்கு பசிக்கிறதுன்னு சொல்லி தேவி ஒரு தங்க கிண்ணத்தில் பாலை கொண்டு வந்து ஊட்டுகிறாள். போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன தாதையார் முனிவரத்தானனே ஆண்டவன்னு சொல்லுவாரே. அவர் என்ன பண்றார், குளிச்சுட்டு வந்துட்டு, ஆஹா என்ன உன் வாயில பாலெல்லாம் சொட்டி கிடக்கு, யார் கொடுத்த எச்சில் பாலை குடிச்ச அப்படின்னு சொல்லி ஒரு கம்பை எடுத்து அந்த குழந்தைய அடிக்க போறார். அந்த குழந்தை ஆகாசத்தை அப்படி விரலை நீட்டி தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி, தோடு போட்டிருந்தான் நான் பார்த்தேன், இங்க இவர் எப்படி குண்டலம் போட்டுன்னு வந்தார், அது போல தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. அதோ இந்த சீர்காழி கோயில்ல இருக்கானே அந்த சிவபெருமான் தான் ரிஷபாரூடராய் எனக்கு வந்து பாலை கொடுத்தாரப்பா, நான் யாரோ கொடுத்த எச்சில் பாலை குடிக்கலப்பா அப்படின்னு அந்த குழந்தை பாட ஆரம்பித்தது முதல் தேவாரம். அதுக்கப்புறம் அப்படியே மழையா தேவாரத்தால் அப்படியே பொழிஞ்சு தள்ளினார். காரணம், அந்த தெய்வத்தை கண்டதனால் ஏற்பட்ட அந்த ஞானம். அதே போலதான் இவருக்கும் இந்த தெய்வமே பரமேஸ்வரனா வந்து ஒரு விஷயத்த கேட்கிறார் அப்படின்னாக்கா அது ஏன் கொடுக்காம இருக்கணும்? அது திருமங்கல்யம் கட்டிக்க போற அந்த பெண்ணு, திருமண பெண், திருமணம் இதெல்லாம் நினைக்கல. இறைவன் கேட்டார், கொடுத்தார். இங்கே இந்த குழந்தை அழுதது, அவள் கேட்டதை அவள் கொடுத்தாள், ஞானப்பால் கொடுத்தாள். அது சொல்லுவா, தாதையார் முனிவர போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதன. ஏய், இந்த தங்க பாத்திரத்துல நீ குடி, அது யார் கொடுத்தா என்ன, அது தப்புன்னு சொல்லி தாதையார் முனிவர் அப்பா கோச்சுக்கும் போது காதையார் குழையினன், இந்த காதுல குழை அணிஞ்சு வந்தானே அந்த திருப்பிரம்மபுரத்தில் இருக்கும் சீர்காழியில் இருக்கும் ஈசன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளோடும் பெருந்தகை இருந்ததேன்னு சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த தேவாரமும் அந்த திருத்தொண்ட தொகை கதைகளும் இதெல்லாம் நம்ம படிக்கிற பொழுதுதான் நமக்கு தெரியும், இறைவன் கண்ணு முன்னால வருவானானா தெரிவான், எப்படி அகக்கண்ணால் பார்த்தால் அந்த அரண் தெரிவான் அப்படிங்கிறதையும் நாம புரிஞ்சுக்கணும். மானக்கஞ்சார நாயனார் திருவடிகளே சரண்.